நீ செல்ல கூட்டில போட்டது இப்பெல்லாம் ட்ரெண்ட் ட்ரெண்டு இசைஞானி இளையராஜா சாங் வந்து கேட்குற சந்தோஷமா இருக்கும் அதே மாதிரி பாடுற சந்தோஷமா இருக்கும் வீட்டுலயும் சரி கார்ல போகும்போது சரி அது பாட்டை பாடினாலே அவ்வளவு சந்தோஷம் இருக்கும் இப்ப அவர் பாட்டை பாடுறதுக்கு அவ்வளவு பயமா இருக்கு இப்போ ஏறு மயில் ஏறி விலை ஆடு மயில் ஒன்று மாங்குயிலே பூங்குயிலே பொங்கல் மேல கேஸ் போடணும் அமீர்கான பத்தி ஒரு நியூஸ் படிச்சேன் அமீர் கான பத்தி என்ன அவர் இதுவரைக்கும் எந்த படத்துக்குமே சம்மள் வாங்கணும் இல்லையா அட்வான்ஸ் ஆக மாட்டாராம் ஒரு கதை பிடிச்சி போச்சுன்னா காசு கொடுப்பாராம் காசு கொடுத்தா படம் வெட்டி அடைந்தால் பெரிய கலெக்ஷன் ஆயிட்டா அதுல இருந்து சில சதவீதம் அதுக்கப்புறம் வாங்குவாரே தவிர ஒரு ப்ராஜெக்டுக்கு பர்ஸ்டே அட்வான்ஸ் வாங்க இது வரைக்கும் வாங்கலையா எப்படி நடிகருங்க பேரச வந்து பேசுற பேச காலை கேட்டாங்க அவர்ட வந்து நந்தினி கேட்டாங்க ராஜேந்திர சார் உங்க இளமைக்கு என்ன ரகசியம் எனக்கு அப்ப தெரியல இப்ப தெரிஞ்சு சேலிட்டு வந்தாங்களாம் அழகிய தமிழ் மகா ஆங்கில கலந்த தமிழர் ஷிச்சாராம் காரணம் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம் சாங்கை பார்த்துருப்போம் அதெல்லாம் கவனம் அங்கேயா இருக்கும் ஆங்கிலர் வந்து எப்போ எப்போ செலுட்டு வர்றாங்க வராங்க எப்போ எந்த நேரம் எவ்வளவு தமிழ் பேசுறாங்க ஆங்கிலம் பேசுறாங்க இதெல்லாம் இடமே இருக்க மாட்டாங்க இளைஞர் வச்சா உங்களுக்கு அப்பாவும் செல்ல கூட்டிலாம் இப்பா தான் ட்ரெண்ட் இளைய சாங்க வந்து இசைஞானி இளைய சாங்க வந்து கேட்கற சந்தோஷமா இருக்கும் அத பாடுற சந்தோஷமா இருக்கும் வீட்டுல சரி கார்ல போகும் சரி அத பாட்டை பாடினாலே அவ்வளவு சந்தோஷம் இருக்கும் இப்ப அவர் பாட்டை பாடுறதுக்கு அவ்வளவு பயமா இருக்கு பாவம் நிஜாம் வந்து லங்கி போயிட்டாரு அதுல நீங்க லைவ்ல போகுது லைவ்ல போகுது அப்படிட்டு நீங்க பதறறீங்க காப்பிரைட்ஸ் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பதட்டத்தை உண்டாக்கு இருக்கு அது கொஞ்சம் சில இடங்கள்ல கொஞ்சம் குறைச்சுக்கணும் இந்த மாதிரி மேடல பார்ட்லாம் அது இல்ல சார் பாட்டு பார்ட்லாம் பாடிர கூடாது அது வந்து நமக்கு பாட்டப்புறம் நமக்கு பாட்டு போடுறீங்க கேட்க மட்டுமா போட்டு எல்லா மிஸ்ஸருமே கிராமிய பாடல்கள் கும்மிப் பாடல்கள் இதுலேருந்து எடுத்து அதை ஹிட் ஹிட்டாகிட்டு அப்புறம் வந்து பெருசாக வந்திருக்கும் சஞ்சாவின் அவர்களுக்கு இந்த மாதிரி இன்னொரு கொஞ்சம் காசு கஷ்டம் ஆக போச்சு ஆ சொல்லுங்கள் ஆமாம் ஏறு மயில் ஏரி விளை ஆடும் மயில் ஒன்று மாங்குயிலே பூங்குயிலே உங்க மேல கேஸ் போடணும் நீங்க அது முருகெல்லாம் போடணும் திருப்பூரம் போன்ற முருகர் வருவார் இல்ல சொல்லுறேன் நம்மளே பலதுல எடுத்துதான் வந்திருக்கோம் சரி அது கொஞ்சம் மசே ஒரு பலர் கலைஞரு இல்ல சரி எல்லாரும்தான் அவங்களும் அதோட பயம் லைஃப்ல போயிட்டு இருக்கு தப்புன்னு கட்டாயிராங்க இந்த படத்தோட தயாரிப்பாளர் அனுரத்னா அவருக்கு வாழ்த்துக்கள் அவர் இந்த படத்தில் கதாநாயகன் துடுசிரா லாபம்பரணும் கதாநாயகனும் வெற்றி பெறணும் வாழ்த்துக்கள் சந்தியா வந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு வந்து சந்தியா வந்து மூணாவது தலைமுறை நினைக்கிறேன் எதுவுமே ஆமா சந்தியா பேர் ஒரு ராசியான பேர் தான் இப்பதான் நிறைய படங்கள் இப்ப இங்கிலீஷ் வருது ஆனா ஒரு வகையில ஒரு திரைப்படங்கள் தான் இப்போ நமக்கு ஆண்களை கத்துக் கொடுக்குதுன்னு ஒரு தோணுது இப்போ வந்து தெரியல நம்ம கேட்போம் மீனிங் அப்ப சொன்னாங்க ஒண்ணு தெரியல உங்களுக்கு என்ன ஆடு அப்படின்னாங்க இப்ப லீச் அவங்களுக்கு தெரியல நான் கேட்டேன் அட்டை பூச்சினாங்க இன்றைக்கு வந்து தமிழர்களுக்கு வந்து படங்கள் தான் இங்கிலீஷ கத்து கொடுத்துருக்கு நினைக்கிறேன் மலையாள இயக்குனர் பாசில் அவர்கள் என்னங்க யார் பெற்ற மோனா வந்துச்சுத்திலா ஆமாசில அவர்கள் தமிழ்ல படம் பண்ணும்போது பூவே பூச்சுடவா என்ன அழகான தமிழ் பெயர் பூவில் வாசலே ஒரு ஒரு கவித்துவத்தோட ஒரு தமிழ் பெயர் காதலுக்கு மரியாதை கண்ணுக்குள் நிலவு இதான் ஒரு காலகட்டம் மலையாள இயக்குனார் இருந்தா கூட தமிழ் வைக்கும்போது அவ்வளவு அழகான தமிழ் பேர் வைப்பாங்க இன்னைக்கு எல்லாமே ஆங்கிலமா இருக்கு அடுத்து குட் பேட் அப்படின்னு வருது அஜிச ரொம்ப பெருமையா நினைச்சான் வீரம் விவேகம் விசுவாசம் முயற்சி நல்லா தமிழ் பேச்சுட்டு இருந்தாரு அவரும் குட் பேட் அப்படின்னு வச்சுட்டாரு திரும்ப தமிழ் பேர் எல்லாமே பெரியவங்களும் கொஞ்சம் தமிழ் பேர் தான் நல்லது நம்ம இவ்வச்சும் மும்மொழி இருமொழிங்கிறோம் அது திரும்ப கடைபிடிக்கணும்ல ஸ்கூல்ல மட்டும்தானா மொழி இங்கேயும் தமிழ் திரையுலகமா தமிழ் படங்கள்லாம் அதுலயும் தமிழ் கொஞ்சம் பாத்துக்கணும் அட்டை அட்டை பூச்சி தான் அட்டை பூச்சிக்கு நிறைய விளக்கத்தை சொல்லிட்டாரு ராஜம் சார் ஆமா மனிதர்களே நம்ம கூட இருக்கிறவங்களே நம்ம உறிஞ்சிடுவாங்க நீங்க எல்லாமே தான் கூட இருக்கவங்க நண்பர்கள் உறவுகள் எல்லாமே அட்டையை நம்மளும் ரத்தம் இருக்க வரைக்கும் அந்த அட்டைகளை நம்ம இருக்கும் ரத்தம் எல்லாம் போச்சுன்னா அது அர்த்தம் இங்க ரத்தம் அதிகம் அதிகமா இருக்கும் இங்க நகர்ந்து போயிடும் இந்த பா படத்துல ஒரு பாடல் இசை இசை சூப்பர் சார் கிரன்ட் ஜோஸ் மூணு பாடங்க சூப்பர் அதுல இந்த முதல் பாடம்ன்றது இல்ல கண்ணில் தெரியும் தோற்றம் அருமையான படம் அதுல விசேஷம் என்னன்னா அந்தாதி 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 பாடல் வந்து ரொம்ப வருஷமாச்சு வைரமணி நீரலைகள் நீரலைகள் மீதி நீலே நெஞ்சிரண்டும் நினைவலைகள் ஒரு இதுல ஒரு வாரத்தை முடியும் போது அடுத்த வரி அந்த வாரத்துல துவங்கும் அது எந்த வாரத்தை முடியுதோ அந்த வாரத்துல அடுத்த வரி தொடங்கும் இது எப்போ அபூர்வமா வருது லால் வந்து இப்ப அந்த அண்டாவிய பயன்படுத்தி அந்த பாட்டு எழுதியிருக்காரு உண்மையில ரொம்ப நல்லா இருந்துச்சு வாரி எல்லா வரையும் தமிழ் வார்த்தை ஒட்டுமொத்த பாடலும் நல்ல தமிழ் வார்த்தையோடு இருந்துச்சு கவிஞர் ஆளுவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மலையாளியமா நான் வந்து மலையாள படங்களே பண்ணியிருக்கேன் தெலுங்கு படத்தை உட்பண்ணிருக்கேன் பண்ணியிருக்கேன் ஒரே விஷயம் சொல்லணும் மலையாள படங்களை உட்பண்ணும் பண்ணும்போது பார்த்தா மேக்ஸும் மலையாளம் இருப்பாங்க அவங்கள்ட என்ன சிறப்பு அப்படின்னா அவங்க மேக்ஸும் நம்மகிட்ட பேசும்போது மலையாளமும் தமிழும் கலந்து என்ன சொல்ல வர்றாங்களோ அதை அவங்க புரிய வச்சிருவாங்க இப்போ இன்னைக்கு இதில் பேசுன எல்லாருமே மேக்ஸும் மலையாளி தான் ஆனால் பேசுறவங்க புரிஞ்சதில்லை புரிஞ்சதுல ஆனால் நம்ம இருக்கமில்ல தமிழர் அவங்களுக்கு பேசி புரிய வைக்க முடியாது ஸ்பாட்ல நம்ம உன்னு உனக்குன்னு தமிழே பேசுவோம் ஒரு மலையாளத்துக்கு தெரியாது மழைய கலந்து பேச தெரியாது அவங்க நமக்கு புரிய வைப்பாங்க நம்ம வந்து பேசி என்ன சொல்ல வரமோ அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது அப்ப யாரு பெற்றுப்போ அப்போ நம்மளுக்கு இன்னொரு சில நேரம் பேசல மொழி நம்ம கத்துக்கிறதுக்கு ஆர்வம் வரணும் நம்மளை சும்மா தமிழ் மட்டும் படிச்சுக்கோ தமிழ் மட்டும் படிச்சுக்கோன்னா எங்கே நம்மளுக்கு தேவையோ அதை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு இவ்வளவு தைரியம் பேசுறாங்க மலையாளிகள் நம்ம போய் அங்கே பேச முடியுமா மலையாளத்தை பேச முடியுமா ஒரு ஒரு கேரள போய் அங்கே ஒரு ஆடியோ டிஸு அங்க எல்லாருமே விளையாட இருக்காங்க அங்கே ப்ரெஸ் எல்லாமே மலையாள ப்ரெஸ்ஸாக இருக்கு மீடியாக்கள் இருக்கு ஒரு தமிழர் போய் இங்க இவங்க பேசி புரிவச்ச மாதிரி என்னால பேசி புரிவிக்க முடியுமனா என்னால முடியாது நமக்கு இப்படியா பிளட் போச்சு நம்ம மொழி நம்ம மட்டும் அதுமே ஆகிச்சு சில அதையும் கொஞ்சம் கத்துக்கணும் அப்புறம் சில இன்னொன்று இருக்கு இவங்களை பத்தி மலையாள படம்னா புடிசர் மலையாளி இயக்குனர் மலையாளின்னா அது அப்புறம் எல்லாமே எடுத்துட்டு எல்லாருமே அவங்க மலையாளியை தான் அவங்க வச்சுக்குவாங்க அதில் ஒரு தமிழ் வேற மொழி டெக்னீஷனோ உள்ள பூந்துறது சாதாரண விஷயம் இல்லை அப்படி பார்க்கும்போது நம்ம டேஞ்சர் மணி உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஒரு தமிழ் டெக்னீசியன் ஒர்க் பண்ணியிருக்காரு யூனிட் அவங்களுக்கு ஆனால் இந்த வருஷத்துல அவங்க தமிழராக நம்ம பெருமைப்படணும் நம்ம ஒரு தமிழ் புரொடியூசர் தமிழ் இயக்குனா அப்படின்னா கூட எடிட்ரு கேமராமேன் எல்லாருமே தமிழாக தான் இருக்கணும்னா ஒருத்தர் நினைக்க திறமை எடிட்ரு மலையாளி இருப்பார் கேமராமேன் திறந்துடா இருப்பார் ஒன்றும் சார் இப்போ இவங்க வந்து இங்க வந்து நம்ம எல்லாரும் யாரும் நினைக்கட்டும் சவோர்தான் சினிமாவுக்கு மொழி ஒரு பிரச்சனையே இல்லை தெலுங்கா திறம்பதான் முக்கியம் இது ஒரு ஒரு நல்ல விஷயம் தமிழர்களுக்கு கொஞ்சம் ஆச்சு ஆச்சுன்னு பழம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிகர் திருவண்ணும் சிவாஜி அவர்கள் இருநூத்தி ஐம்பது படத்துக்கு மேல நடிச்சு புகழ்பெற்ற ஒரு நடிகர் ஒரே பேரை வந்து ஒரே வளர்த்துக்காரு தாத்தா இருநூத்தி ஒன்பது படம் நடிச்சு சம்பாதிச்சிருக்காரு பேரை ஒரே படம் எடுத்திருக்காரு அந்த ஒரு படத்து கடனுக்காக அந்த வீடு இன்னைக்கு கோர்ட்டு வந்து சக்தி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்குன்னா பயம் இருக்குமா இருக்காதா வேற உஷாராங்க வேற சுத்து அது வேற விஷயம் இருநூத்தி ஐம்பது நடு படம் அடிச்ச ஒரு நடிகர் தலைவருடைய வீடு பேரம் ஒரு படம் எடுத்ததுல இன்னைக்கு ஜப்தி ஆகுது கோர்ட் நோட்டீஸ் அனுப்புனா தமிழ் திருவிழா எங்க இருக்கு இப்போ எந்த நிலைமையில இருக்கு ஒரு படம் எடுத்து அவங்க ஒட்டு புத்த சொத்தம் புத்தம் ஒரு ஆள் போயிருமா அதுவும் போல் பட்டு ஒருத்தர் சொத்து போயிருமா யார் யோசிக்கணும் இது வந்து ராஜ்கிமேஷ் அவர்களுக்கு அனுப்பின நோட்டீஸ் இல்லை கோர்ட்டு தமிழ் திரையுலகே அனுப்புனா நடிச்சுக்கணும் அவ்வளவு ஆபத்துல இருக்கு சினிமா ஒரு படம் எடுத்தாலும் நியூஸ் பார்த்தா படம் எடுக்க என்ன செய்யணும் அப்ப இதுக்கு திரையுலகம் எனக்கு தேவை ஒற்றுமை தமிழ் இந்த தமிழ் திரையுலகம் காப்பாற்றணும் அப்படியே ராஜேஷா மட்டும் பேசிட்டே பத்தாது தயாரிப்பாளர்கள் எல்லாரும் ஒன்றிணையணும் அவங்களும் ஒற்றுமை வரணும் பெப்சி அவங்களுக்கு தக்க வரணும் தயாரிப்பாளர் தாப்பாதுங்க தக்க பெப்சிக்கு வரணும் உழைப்பாளர் சம்மேளத்துக்கு வரணும் ஒவ்வொரு டெக்னிஷியனுக்கு வரணும் நடிகர்களுக்கு வரணும் ஒரு அமீர் கானை பத்தி ஒரு நியூஸ் படிச்சேன் அமீர் கானை பத்தி என்னன்னா அவர் இதுவரைக்கும் எந்த படத்துக்குன்னு சம்பளம் ஆகணும் இல்லையா அட்வான்ஸ் ஆக மாட்டா ஒரு கதை புடிச்சு போச்சுன்னா கார் ஷீட் கொடுப்பாங்க கார்ஷீட் படம் வெட்டி அடைந்தால் பெரிய கலெக்ஷன் ஆயிட்டா அதுல இருந்து சில சதவீதம் அதுக்கப்புறம் வாங்குவாரே தவிர ஒரு ப்ராஜெக்டுக்கு ஃபர்ஸ்டே அட்வான்ஸ் வாங்கு இது வரைக்கும் வாங்கலையா எப்படி நடிகருங்க எப்படி விட்டோம் நடிகர் அவர் சினிமா தொழில் அணைக்கல சிம்மா தெய்வமா அடிச்சிருக்காரு சினிமாவை நினைச்சிருக்காரு சினிமாவை லோ பண்ணிருக்காரு தயாரிப்பாளர் வாரம் அணைச்சிருக்காரு அந்த அண்ணன் அவருடைய அதீத நம்பிக்கை அதீத நம்பிக்கை நம்ம ஒரு கதையை ஒண்ணு செலக்ட் பண்றோம் அப்ப அந்த கதை வெற்றி அடையும் வெற்றி அடைந்தா கண்டிப்பா பெரிய கலசம் வரும் வந்தா வாங்கிக்கலாம் அப்ப இந்த மாதிரி ஒரு நடிகர் வந்து வர லாபத்துல எனக்கு கொடுங்க அது வரைக்கும் வேணாம் சொன்னா இங்க எதுமா அப்ப இந்த படம் வெட்டி அடையணும் பெரிய கலசம் வரணும்னு ஒரு நடிகை நினைப்பாங்க வாங்கிட்டேன் அது படம் எப்படி பண்ணாலும் வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு சில நடிகர்லாம் மொத்த படத்தையும் கேட்டுறாங்க அப்படி இருக்கு இருக்குல்ல சில நடிகர்லாம் சமது முதல முதலே மொத்தமா கேட்டுறாங்க அதுவும் இது கொஞ்சம் இருக்குறது சினிமா இருந்த நான் நினைச்சேன் சிவாஜி கணேசனா வீடு இன்னைக்கு ஏலத்துக்கு போற அளவுக்கு வந்திருக்குன்னா நடிகர்களும் யோசிக்கணும் இயக்குநர்களும் யோசிக்கணும் தயாரிப்பாளர்களும் யோசிக்கணும் ஒட்டுமொத்த இன்ட்ரெஸ்டிங் யோசிக்கணும் இது பெரிய வந்து நீங்க சிவாஜி கணேசன் வீட்டுல ஒட்டினோ வந்தா நினைக்க கூடாது பெரிய ஆபத்துல இருக்குங்கிறது பெரிய உதாரணம் தய வந்து எல்லாரும் ஒன்றிணைவோம் சினிமா எப்படியா திருப்பி ஒரு பழைய மாதிரி அப்படியே ஒரு மக்கள் விரும்பி தேட்டருக்கு வரதுக்கு என்ன வழியோ அதை யோசிப்போம் அதுதான் சரியாக தவிர ஆளாளுக்கு இன்னும் சண்டை போட்டுட்டு அந்த பிரிஞ்சுக்கிட்டு இருந்தால் பெரிய ஆபத்தில் போய் முடியும் ஆனால் இந்த நேரத்தில் ஒரு ஆரோக்கியமான விஷயம் ஒரு சில படங்கள் பெரிய கலெக்ஷன் டிராகன் டிராகன் வந்து உண்மையிலேயே பெரிய கலெக்ஷன் ஆயிருக்கு இந்த மாதிரி படங்கள் எப்போது வந்து ஒரு பெரிய கலெக்ஷன் போது நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே ஒரு புத்துணர்ச்சி ஒரு தெம்பு வருது வெற்றி வந்து சமீபத்தில் தமிழ் தேர்வு கிடைச்ச ஒட்டுமொத்த ஒரு அது ஒரு தேரத்தை மட்டும் லாபம் இல்லை இப்பெல்லாம் ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அது அந்த தேர்ட்டு மட்டும் லாபம் இல்லை இண்டஸ்ட்ரிக்கே லாபம் தான் ஒரு தைரியத்தை கொடுக்குதுல்ல ஓடிச்சு அப்ப இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஒரு மக்கள் நம்பிக்கிறது பிடிச்சிருக்கு ஒரு தெம்பு வருது சமூகத்தில் படம் அது இருக்கு இப்போ கொஞ்சம் சினிமா கொஞ்சம் ஆரோக்கியமாக தான் இருக்குது படம் நல்லா இருந்தா திரைக்கிறது நல்லா இருந்தா படம் கண்டிப்பாக மக்களுக்கு தேட்டிக்கு வராங்க படமும் நம்ம எடுக்கிறதும் முதலீடு போடுறது மட்டும் இல்லை இயக்குநர்களும் கொஞ்சம் கதையிலையும் மட்டும் எல்லாத்தையும் கவனம் செலுத்தணும் சினிமா ரொம்ப மோசமாக இருக்குது திருப்பி கொண்டு வந்துருவோம் இந்த படம் லீச் அட்டைப்பூச்சி ஆமாம் இந்த அட்டைப்பூச்சி வந்து அட்டைப்பூச்சி எல்லாமே சரி மீஸ்டும் சரி எல்லாருக்கும் கூட மிகப்பெரிய வெற்றிய வெற்றியை கொடுத்து